நமக்காக மட்டுமல்ல, நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் நமக்காக மட்டுமல்ல, நம்மை நமக்கு மட்டும் வைத்துக் கொள்வதற்காக அல்ல, அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்காக, அடுத்தவர்களுக்கு நாம் தேவையுள்ளவர்களுக்கு தர்மம் செய்வதற்காக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஐஸ்வர்யவான் மரித்தான், நரகத்திலே போய் வேதனைப்பட்டான். ஏழை லாசரு மரித்தான், ஆபிரகாம் மடியிலே பரலோகத்திலே தேற்றப்படுகிறான். இந்த உலகத்தில் ஒருவேளை நம்ம பாடுகளை உபத்திரவங்களை சந்திக்கலாம், வறுமையிலே தரித்திரத்திலே வாழலாம், ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், வீடு கூட இருக்க வாய்ப்பில்லை அவனுக்கு, சொந்தங்கள் யாருமே இல்லை. ஆனால் பரலோகத்திலே இயேசு நமக்கு எல்லாத்தையும் வச்சிருக்கிறார். நமக்கு சொந்தம் அங்கதான், அவர் சொந்தக்காரர் அவர்தான், அவர்தான் நமக்கு சொந்தக்காரர், அவர்தான் நமக்கு எல்லாம். ஆகையால் அவர் மீது நம்பிக்கை வைக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஐஸ்வர்யத்தின் மீது நம்பிக்கை வைக்க கூடாது. ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிற முதலாம் நிருபத்தில்